Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Texas, Mister Arun அவர்கள். வணக்கம் அருண், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டாக்டர் கணேஷ், அருமையா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அருண். அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ நல்லா கொஞ்சம் வலுப்படுது அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாருமே வந்து இன்னைக்கு வந்து நிறைய போராட்டங்கள் நடந்துகிட்டே இருக்கு. முதல் கட்டமா எப்படி பாக்குறீங்க? I'm very happy that this is gotten its own light and அதோட இம்பார்ட்டன்ஸை அதை வந்து இது வரைக்கும் இல்லாம அடக்கி வச்சிருந்தாங்க. இன்னைக்கு அதை அதை தாண்டி இன்னைக்கு ஒரு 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 ரொம்ப முக்கியத்துவம் பெற்றிருக்கு. கருத்துக்கள்.
முதல்ல இந்த பிரச்சனையை முன்னிறுத்தி களத்துல இறங்கி இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு நம்ம உண்மையிலே பாராட்டுகளை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நீங்க இதை எப்படியாவது மூடி மறைச்சிடலாம், அதுக்கு பின்னாடி ஒவ்வொரு வாட்டியும் இந்த மாதிரி ஒரு பெண்ணுக்கு நிகழக்கூடிய ஒரு சம்பவம், அதிகாரத்துல இருக்கிறவங்க செய்யக்கூடிய ஒரு அட்டூழியம் வந்து ஆளுங்கட்சியோ அதிகாரமோ நினைச்சா எப்பவுமே மூடி மறைக்கப்பட்டுட்டே இருந்தது. இன்னைக்கு இப்ப இன்னைக்கு நேத்து இல்ல, காலங்காலமா அதிகாரத்துல இருக்கவங்க, அதிகாரத்தை சார்ந்து இருக்கவங்க வந்து ஒரு தப்பு செய்யும் போது சமூகத்துல அது எப்பவுமே வந்து அரசாங்கம் அதை எப்படி மூடி மறைச்சிருக்குன்றதை அதிமுக ஆட்சியிலே நம்ம பார்த்திருக்கோம், திமுக ஆட்சியிலையும் பார்த்திருக்கோம். ஏன் மத்திய அரசாங்கம் ஆளக்கூடிய, பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள்லயே இந்த மாதிரி நடந்த நிறைய சம்பவங்களை நம்ம பார்த்திருக்கோம், எப்படி மூடி மறைக்கப்படுது. பர்டிகுலரா பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய பாலியல் வன்கொடுமைகள் அதிகாரத்துல இருக்கிறவங்க. ஏன்னா அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, அதிகாரத்துல இருந்தா நம்ம வந்து ஏதோ ஒரு நமக்கு அப்படி ஒரு இம்யூன் பவர் இருக்கு, யாரை வேணா கை வச்சிடலாம், என்ன வேணா பண்ணிடலாம், நம்ம எப்படியாவது வெளியே வந்துடலாங்கிற ஒரு கலாச்சாரம் நம்ம ஊர்ல இருக்கு, சரியா? ஆனா அதை அதை எதிர்த்து இந்த மாதிரி அரசியல் கட்சிகள் களத்துக்கு வந்ததை வந்து நான் ஒரு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமா நான் பாக்குறேன். அது போக இந்த களத்துல வந்திருக்கிற தலைவர்கள் யார் யாருன்னு நீங்க பாருங்க. முதல்ல வந்து ஆஹ் சீமான் அவர்கள் ஒரு போராட்டத்தை அறிவிச்சாரு வள்ளுவர் கோட்டத்துல. அவரை வந்து கிட்டத்தட்ட போராடக்கூட விடாம, ஆஹ் பத்திரிகையாளர்களை சந்திக்க விடாமலேயே அவங்க வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. எதுக்கு போராட வந்திருக்கோம், எதுக்கு என்ன பண்ண வந்திருக்கோம், அறவழியில தான் போராடுறோம், இதுவும் அரசு வந்து அரசு தப்புன்னு சொல்ற ஒரு விஷயத்த ஆதரிச்சுதான் போராட வந்திருக்கோம், அதை வந்து இன்னும் ஒரு செழுமையா பண்ணுங்க அப்படிங்கறத ஒரு மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் ஏற்படுத்துற வழியில தான் போராட வந்திருக்காங்க. அதையே நீங்க கட்டுப்படுத்துறீங்க. அதனால அரசாங்கத்துக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு உங்களோட கருத்தை ஆதரிச்சுதானே ஒருத்தர் வந்திருக்காரு களத்துக்கு. அப்ப நீங்க அதை எதுக்கு நீங்க மட்டுப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க? சரி, அதிகாரத்துல இருக்கிறவங்க அப்படிதான் வந்து எப்பவுமே ஒரு பிரச்சனையை வந்து கட்டுப்படுத்தணும்னு நினைப்பாங்க, அவங்களுக்கு ஒரு கெட்ட பேர் வந்துடக்கூடாதுன்னு நினைப்பாங்க, நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி இப்போ அண்ணாமலை அவர்கள் ஒரு சவுக்கடி போராட்டம் நடத்தினாரு, அந்த மாதிரி அவர் ஒரு அவர் ஒரு களத்துக்கு வந்தாரு. விஜய் அவர்கள் அவர் பங்குக்கு ஆஹ் கவர்னருக்கு போய் வந்து ஒரு புகார் மனு கொடுத்திருக்காரு. அதே மாதிரி களத்துல துண்டு பிரசு துண்டு பிரசுரம் வந்து விநியோகம் பண்ண அவரோட தொண்டர்களை வந்து கட்சிக்காரங்களை வந்து அவங்களையும் வந்து கைது பண்ணியிருக்காங்க. எதிர்கட்சி, அதிகாரப்பூர்வ எதிர்கட்சியா அண்ண அதிமுகவும் வலுவான போராட்டங்களை முன்னெடுத்துட்டு வருது. எனக்கு இந்த களத்துல அதிமுக செய்யக்கூடிய போராட்டத்துக்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுத்து பாக்குறதுக்கு என்னால முடியல. ஏன்னா நீங்களும் இந்த மாதிரி செயல்கள்ல ஈடுபட்டவங்க தான், உங்க கட்சிக்காரங்களும் இந்த மாதிரி செயல்கள்ல தொடர்ச்சியா ஈடுபட்டவங்க தான். அதை எவ்வளவு தூரம் ஆஹ் ஊடகங்கள் பேசுனாங்க, எவ்வளவு தூரம் ஸ்டாலின் அவர்களே முன்னெடுத்து அந்த போராட்டத்தை பண்ணாருன்னு நாங்க வந்து போன ஆட்சியில நாங்க பார்த்திருக்கோம். அதனால இந்த பிரச்சனையில உங்களுக்கு ஒரு தார்மீகம் இருக்கிறதா என்னால பார்க்க முடியல. அதனால அதிமுக செய்யும் போராட்டத்துக்கு வந்து ஒரு நீங்க அதிமுக திமுக ஊழல் பத்தி பேசினாலோ, இல்ல அதிமுக திமுக இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமைகளை பத்தி பேசினாலோ, இல்ல வந்து ஒரு ஜாதிய வன்கொடுமைகளை பத்தி பேசினாலோ உங்க ரெண்டு பேருக்குமே வந்து தார்மீக உரிமை கிடையாதுங்கிறதான் என்னோட பார்வை. மக்கள் அதை மக்கள்கிட்ட விட்டுருவோம், அவங்க பாத்துக்கிட்டோம். ஏன்னா ரெண்டு ஆட்சிகளையும் நீங்க வாழ்ந்து பாத்துட்டீங்க, ரெண்டு ஆட்சிகளையும் என்னென்ன கொடுமை நடக்குதுன்னு நீங்க பாத்துட்டீங்க. அதுல இவங்களுக்கு ஒருத்தர் ஒருத்தர் குத்தம் சொல்லிக்கிறதுக்கு வந்து உரிமை இருக்கா, அவங்களுக்கு தார்மீகம் இருக்கான்றதை மக்கள் மக்களை புரிஞ்சுக்கிட்டோம். இதை தவிர புதுசா வந்து இந்த வாட்டி எழுந்து வர்ற சக்திகள் அவங்க நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வந்து ரெண்டு கட்சியிலுமே இருக்கிறதுனால பொதுவா அரசியல் அரசியல் ஒரு தெளிவு வந்ததுக்கு அப்புறம் எனக்கு ஒரு எனக்கு ஒரு பார்வை வந்திருக்கு. எப்படின்னா, இப்போ ஒரு வலுவா இருக்கக்கூடிய ரெண்டு கட்சிகளை வந்து நம்ம வந்து அவங்களோட குறைகள் குற்றம் குறைகளை வந்து நீ திருந்திரு நீ திருந்திரு நீ திருந்திருன்னு சொல்லி அவங்களே குற்றம் சொல்லிட்டு இருந்தா அது என்னைக்குமே அவங்க மாற போறது இல்லை. ஆனா அவங்கள டேக்கிள் பண்றதுக்கு ஒரு வழி இருக்கு. என்ன வழி அப்படின்னா, களத்துல இருக்கக்கூடிய மற்ற சக்திகள், சரியா, அவங்களை எதிர்க்கிற சக்திகளை வந்து நம்ம அவங்க பண்ற விஷயங்களை வந்து அதிக வெளிச்சத்தை நம்ம கொடுக்கணும். கொடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து இது அதிகாரத்துல இருக்கக்கூடிய சக்திகளுக்கு வந்து ஒரு பயம் வரும். இது இன்னைக்கு இல்ல, ஆஹ் ராஜா ஆண்டுட்டு இருந்தாருல்ல முன்னாடி, அரசாங்கம் ஆண்டுட்டு இருக்கும் போதே இந்த புரட்சி படைன்னு ஒண்ணு கிரவுண்ட்ல உருவானாலே அவங்களுக்கு வந்து கிளியாயிடும். உங்களுக்கு ஒரு புரட்சி படை கிரவுண்ட்ல உருவா உருவாகும் போது அவங்க வளர்ந்து வர வளர்ந்து வரதான் வந்து அதிகாரத்துல இருக்கிறவங்களுக்கு ஒரு பயம் வரும். சரி, நமக்கு எதிராக ஒரு படை உருவாயிருச்சு, அதனால நம்ம வந்து சில செயல்களை மாத்தணும், மக்களுக்கு நல்லது செய்ய ஆரம்பிக்கணும்ன்ற ஒரு அழுத்தம் அவங்களுக்கு அப்பதான் வரும். அந்த அந்த அதன் அடிப்படையில தான் நான் என்ன பண்றேன் அப்படின்னா, இப்போ சீமான் அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் இந்த எடுத்துக்க போராட்டத்தை வந்து நம்ம வந்து இதுக்கு ஒரு பெரிய ஒரு வெளிச்சத்தை நம்ம கொடுக்க வேண்டிய கடமை ஒவ்வொருத்தருக்கும் இருக்குன்னு நான் பாக்குறேன். உங்களுக்கு புரியுதா? இதுல விஜய்
இல்ல இல்ல நிச்சயமா நிச்சயமா அதுல நானும் வந்து ஆமோதிக்கிறேன். ஏன்னா வந்து அவங்களுக்கு போதிய வெளிச்சம் இல்லாம தான் இருந்தது இந்த இஷ்யூல.
ஆமா
அதாவது வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை நான் திறந்து பார்த்தேன் அப்படின்னா எங்க வீட்டுல எல்லா நியூஸ் சேனல்ஸும் இருக்கு, எதுலையுமே ரொம்ப பெருசா ஒன்றும் பெரிய ஒரு ஃபோக்கஸே கொடுக்கல. பட் நீங்க சொல்ற மாதிரி யூடியூப்லயோ அதுக்கப்புறம் வந்து பர்சனலா இருக்கிற அந்த வீடியோஸ்ல வர அந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் தான் வந்து இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு எழுச்சியை வந்து கொடுத்துருக்கு அப்படின்றதுல எனக்கு மாற்று கருத்து கிடையாது. Continue please.
நிச்சயமா நம்ம வந்து இந்த இந்த மாதிரி இக்கட்டான நிலைமைகள்ல தான் யார் யார் மக்களுக்காக நிக்கிறாங்கிறத வந்து நம்ம கரெக்டா பார்க்க முடியும். நீங்க இப்ப சிந்திச்சு பாருங்க, தமிழ்நாட்டுல இருக்கிறது மொத்தம் நாலு கட்சிகள்லாம் இல்ல, ஏகப்பட்ட கட்சிகள் இருக்கு. ஆனா இந்த அதிமுக திமுக ரெண்டு கட்சிகளுக்கு கூட்டணி கட்சிகளை நீங்க பாருங்களேன், யாராவது களத்துக்கு வந்து ஒரு பெரிய அளவுக்கு போராட்டம் பண்றாங்கன்னு நீங்க பாருங்க.
அதுதான் என்னோட அடுத்த பிரச்சனை இருந்து, திருமாவளவன் எங்க போனாரு, அதுக்கப்புறம் வந்து
கம்யூனிஸ்டவாதிகளோ
கம்யூனிஸ்ட் என்ன ஆனாங்க? கம்யூனிஸ்ட் தோழர்கள்லாம் என்ன ஆனாங்க? சரி, அதெல்லாம் விட்டுருங்க. சமூக ஆர்வலர்னு சொல்லிட்டு எத்தனை பேர் சுத்திட்டு இருந்தாங்க? எத்தனை சினிமா ஆக்டர்ஸ் வந்து ஆ ஊனா பேசுவாங்க. எங்க போனாங்க அவங்களா? என்ன ஆச்சு அவங்கெல்லாம்?
நிச்சயமா இது இத இத
வந்து எனக்கு வந்து என்ன சொல்றதுனே வந்து சிரிப்பா இருக்கு. குற்றம் எங்க இருந்தாலும் நம்ம வந்து டைரக்டா பேசுற திராணி இல்லை அப்படின்னா நிச்சயமா பேசக்கூடாது. ஒரு கட்சி ஆட்சியில இருக்கும்போது பேசுறாங்க, இன்னொரு கட்சி ஆட்சியில இருக்கும்போது பேசுறது இல்லை. சொல்லுங்க. சாரி அகைன்.
அதான் நான் என்ன நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த கூட்டணி கூட்டணி கட்சிகள்னு இந்த வந்து தங்களைத்தானே மாறு தட்டிக்கிற இந்த பாமகவோ, இந்த விசிகாவோ, தேமுதிகவோ, இல்ல கம்யூனிஸ்டவாதிகளோ, இஸ்லாமிய அமைப்புகளோ, இந்த முஸ்லீம் லீக்லாம் அவங்களாம் இருக்காங்கல்ல, நீங்களாம் உங்க ஆஹ் இஸ்லாமியர்கள்லாம் வந்து அவங்க வீட்டு பெண்களை எவ்வளவு பொத்தி பொத்தி பாதுகாப்பாங்கன்றதை நான் வந்து எனக்கு அந்த அந்த அவங்களோட கம்யூனிட்டியோட கலாச்சாரமே அப்படிதான், அவங்க அவ்வளவு பாதுகாப்பாங்க பெண்களை, சரியா? சோ அப்படிங்கும்போது இந்த மாதிரி அமைப்புகளே இந்த மாதிரி கொடுமைகள், பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் நடக்கும்போது திமுக எதிராக ஒரு வார்த்தை சொல்றதுக்கு வந்து ஒரு தலைவர்களுக்கும் உங்களுக்கு வாய் வர மாட்டேங்குதுல்ல. இதுல இருந்தே எனக்கு என்னன்னா, நீங்கெல்லாம் உண்மையிலே மக்களுக்காக இல்ல, அவங்க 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 அரசியல் லாபத்துக்காகவும் கல்லா கட்டுறதுக்காகவும் தான் இந்த மாதிரி இவங்களால இந்த எந்த ஒரு கூட்டணி கட்சிகள் இருக்குல்ல, இவங்க யாராலையும் அதிமுக திமுக போன்ற பெரிய கட்சிகளை எதிர்க்கிறதுக்கு திராணியற்றதா மாறிட்டு வந்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு புரியுதா? இவங்களை நம்பி பிரயோஜனம் கிடையாது. இவங்க முன்னாடி பின்னாடி போற தொண்டர்கள் வந்து ஏதாவது ஒரு இஷ்யூல போவாங்க. இப்ப பாமகக்குன்னா ஒரு பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு அந்த வன்னியர்களுக்கு ஒரு இடஒதுக்கீடு, அந்த ஒரு இஷ்யூ பேஸ் பண்ணி அவங்க போவாங்க. அதே மாதிரி விசிகா பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு உண்டான போராட்டங்களை அவங்க எடுத்துட்டு போவாங்க, அவங்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணுவாங்கன்ற அந்த ஒரு புள்ளியில வந்து அவங்க பின்னால கொஞ்சம் பேர் போறாங்க. ஆனா ஒட்டுமொத்தமா மக்களுக்கு, பொதுமக்களுக்கு நன்மை நடக்குது, இல்ல வந்து அவங்களுக்கு உண்டான பிரச்சனைகளை மாற்றணும், மொத்தமா தமிழ்நாட்டின் நிலைமையை மாற்றணும்னு நினைக்கிற சக்திகள் இவங்க யாருமே கிடையாது. உங்களுக்கு புரியுதா? இவங்க வந்து நீங்க உங்களோட இம்பார்ட்டன்ஸையே இந்த களத்துல இந்த திமுகன்ற ஒரு கட்சினாலையும் ஆஹ் அவங்க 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 பண்ற எல்லா விஷயங்களும் நீங்க பொறுத்து பொறுத்து போறனாலையும் உங்களோட உங்களோட உருவத்தையும் உங்களோட கொள்கையையும் நீங்க மக்கள்கிட்ட இருந்து ரொம்ப வெகு தூரமா போயிட்டு இருக்கீங்கன்றதான் இந்த விஷயத்துல என்னோட பார்வை.
ம்
இதெல்லாம் எல்லாருமே எல்லாருமே தூக்கி பிடிக்க வேண்டிய விஷயம். இந்த மாதிரி ஒரு பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய கொடுமைகள், அதுவும் அதிகாரத்துல இருக்கிறவன் அதிகாரத்தை பயன்படுத்தி இதை செய்யும் போது எல்லாருமே களத்துக்கு வரணும்.
நிச்சயமா ஹண்ட்ரட் பர்சன்ட். ம்
உங்களுக்கு புரியுதா? இது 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 வந்து மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு. இங்க யார் யாரும் உண்மையிலே மக்களுக்காக போராடுறாங்கன்றத நீங்க வந்து இதுல இருந்து தெரிஞ்சுங்க. இன்னொரு விஷயம் நான் என்ன சொல்ல வரேன்னா, சீமான் அவர்களை வந்து நீங்க ஒரு இடத்துக்கு போராட வரும்போது, வள்ளுவர் கோட்டத்துல போராட வரும்போது அவரை வந்து போராட கூட விடாம, அவரை வந்து ஊடகங்களை சந்திக்க விடாம நீங்க அரெஸ்ட் பண்ணி இந்த இதுதான் பாசிசம்.
ம்
உங்களுக்கு அவரை ஆல்ரெடி நீங்க ஒரு ஒரு நாட்டை பொறுத்த வரைக்கும் கணேஷ், அரசியல் சாசனம்னு ஒண்ணு வந்து இயங்கணும். அரசியல் சாசனம் உங்க மேல என் மேல பைண்டிங்கா இருக்கணும்னா உங்களுக்கு அந்த அரசியல் சாசனம் முதல்ல மூணு விஷயத்த உங்களுக்கு கேரண்டி பண்ணணும்.
ம்
ஒண்ணு ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச், சரியா? இன்னொன்னு ஃப்ரீடம் ஆஃப் மூவ்மெண்ட், உங்களுக்கு நடம் சுதந்திரமா நடமாடுறதுக்கு, சுதந்திரமா பேசுறதுக்கு உண்டான உரிமைகளை, அந்த அடிப்படை ஃபண்டமெண்டல் ஹியூமன் ரைட்ஸ்ங்கிறது ஒரு நாலஞ்சு இருக்கு. அதை நீங்க உறுதிப்படுத்தினாதான் அரசியல் சாசனத்தை மதிக்க மதிக்கக்கூடிய கடமை எனக்கு வரும். உங்களுக்கு புரியுதா?
ஆமா.
நீங்க அதுல வந்து ஃப்ரீடம் ஆஃப் மூவ்மெண்ட்டை சீமானுக்கு முடக்கிட்டீங்க. அவரோட கடவுச்சீட்டை கிட்டத்தட்ட பதினஞ்சு ஆண்டுகளா நீங்க வந்து முடக்கி வச்சிருக்கீங்க. அவர் வந்து இந்தியாவை தாண்டி வேற எந்த நாட்டுக்கும் போக முடியாது அப்படின்னா அவர் எவ்வளவு பெரிய ஒரு சர்வைலன்ஸ்ல இருக்காருன்னு நீங்க பாத்துங்க. அவர் தமிழ்நாட்டுக்கு உண்டான ஆள் மட்டும் கிடையாது, மொத்த தமிழ்நாட்டுக்கான ஆளு அவரு. சரியா? அவருக்கு அவருக்கு பெரிய பொறுப்புகள் கையளிக்கப்பட்டிருக்கு. அதனாலதான் அவரோட கடவுச்சீட்டை முடக்கி வச்சிருக்காங்க. அவர் கடவுச்சீட்டை ஏன் முடக்கி வச்சிருக்காங்கன்னா, அவர் இன்டர்நேஷனல் லெவல்ல ஆர்கனைஸ் பண்ண முடியும் அவர் நினைச்சா தமிழ் தமிழ் டயஸ்போராவை.
நிச்சயமா.
அதனாலதான் அவரை முடக்கி தமிழ்நாட்டுக்குள்ள வச்சிருக்காங்க. அது ஒரு அது ஒரு விஷயம். அதே மாதிரி அவரோட பேச்சையும் முடக்குறீங்க. நீங்க சிந்திச்சு பாருங்க, அவரோட பேச்சு, அதே மாதிரி உங்க கூட்டணி கட்சிகளோட பேச்சையும் நீங்க முடக்குறீங்க. இப்படி ஒவ்வொரு கட்சி தலைவர்களோட பேச்சை நீங்க வந்து வெளியே வர விடாம மீடியா ஊடகங்களின் வாயையும் மூடுறதுனால அப்ப பாசிசம் யாரு பண்றா? நீங்க இதை நம்ம சிந்திச்சு பார்க்கணும்ல. பாசிசம் பாசிசம்னா என்ன? உங்களோட அடிப்படை ஹியூமன் ரைட்ஸை முடக்கிறது தான் பாசிசம்.
ஆமா, நிச்சயமா. ம். கரெக்ட்.
அப்ப அதை வந்து நீங்க ஒரு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி தலைவரையே நீங்க வந்து ஒரு அறவழி போராட்டத்தையே நீங்க தடுக்கிறீங்கன்னா, அது தடுத்தது என்ன ஆயிருச்சு அப்படின்னா எல்லா இடத்துலயும் ரிஃப்ளெக்ட் ஆயிருச்சு. தமிழ்நாடு ஃபுல்லா போராட்டமா மாறிடுச்சு. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் தன்னெழுச்சியா போராட ஆரம்பிச்சுட்டாங்க நாம் தமிழர் கட்சிக்காரங்க. அதை நான் உண்மையிலே வந்து பாராட்டுறேன்.
ம்.
அவங்க இந்த கிரவுண்ட்ல ஒரு எழுச்சி ஏற்படுறது, நீங்க இந்த பெண்ணுக்கு நடந்த கொடுமை கொடுமை தான், அது நடந்திருக்க கூடாது. அது வந்து அதுல நான் மிகவும் வருத்தம் அடைகிறேன். ஏன்னா எனக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கிறதுனால ஒரு தகப்பனா வந்து இதெல்லாம் எவ்வளவு பெரிய வலிங்கிறது வந்து என்னால உணர முடியும். உங்களுக்கு புரியுதா? ஒரு பெ நீங்க பொதுவா ஆண் குழந்தை பெறவங்களுக்கு வந்து இந்த வலி எவ்வளவு தூரம் புரிஞ்சிக்க முடியும்னு எனக்கு தெரியல. ஆனா வந்து ஒரு பெண்ணை பெற்று எல்லாருக்குமே வந்து அந்த மனசுல ஒரு ஒரு அதுவும் நம்ம சமூகம் வந்து ஒரு ஆணாதிக்க சமூகம் தான் இன்னுமே. நம்ம வந்து அதை வந்து என்னதான் நம்ம வளர்ந்து வந்துகிட்டு இருந்தாலும் ஒரு ஆணாதிக்க சமூகம் தான். அப்ப ஒரு பெண்ணு வந்து ஒரு weaker section of the society மாதிரி இருக்கிற இடத்துல அவங்களுக்கு அவங்களுக்கு நடக்கக்கூடிய கொடுமைகள், அவங்களுக்கு பல இன்னல்கள் இருக்கு. படிக்க போக முடியாத நிலைமை ஆயிரும், வெளியே சுதந்திரமா நடக்க முடியாத நிலைமை, அவங்க சுதந்திரம் பறி போகும், நிறைய பிரச்சனை இருக்கு. ஸோ அதனால நம்ம வந்து ஒரு ஒரு பெண்களை போற்றாத சமூகம் வந்து வளரவே வளராது. அது வந்து ஒரு நாகரிகம் அடைஞ்ச சமூகத்துக்கு வந்து ஒரு ஸ்டேட்டஸுக்கு வரவே வராது.
ம்.
அதை நம்ம ஒவ்வொருத்தரும் நினைச்சு பார்க்கணும். அது வந்து அந்த மாதிரி ஒரு விஷயத்துல ஏன் எல்லா எல்லா அரசியல் கட்சிகளும் ஒன்று சேர்ந்து இதுல ஒரு பெரிய அழுத்தத்தை போட மாட்டீங்க? நீங்க வந்து அவரை முத தடவை கைது பண்ணி யாரோ வந்து இவர் கேட்கிறார் விஜயபாஸ்கர், இது நான் சொல்லல, அதிகார அதிகாரப்பூர்வ எதிர்கட்சியா இருக்கிற இடத்துல இருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அமைச்சர், முன்னாள் அமைச்சர் சொல்றாரு, அவரை முத தடவை கைது பண்ணும் போது வெளியே விட சொன்னது திமுக இருந்து யாரோ விட சொல்லியிருக்காங்க ஆளும் தரப்புல இருந்து. அப்ப அது நீங்க அதுக்கப்புறம் பிரச்சனை சோசியல் மீடியால பெருசானதுக்கு அப்புறம் நீங்க வந்து திருப்பி அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க, யாரு விட சொன்னான்னு கேக்குறாங்க.
<laughs> ஓகே.
ம்.
ஆஹ் இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லா வைக்கக்கூடிய கோஷமே என்ன வைக்கிறாங்க? யார் அந்த சாரு, ஆஹ் திமுகக்குள்ள பாரு அப்படின்னா கோஷமே தமிழ்நாடு ஃபுல்லா வைக்கிறாங்க.
ம். யார் அந்த சார் திமுகக்குள்ள பாரு. ம்.
ஆஹ் இப்படிதான் கேக்குறாங்க. சோ இதை இது வந்து உங்களை பின் பண்றாங்க மக்கள்.
ம்.
உங்களுக்கு புரியுதா? இது வந்து எனக்கு என்னன்னா, இது ஒரு பிரச்சனையா மாறுது. ஆனா இது வந்து அரசியல் பிரச்சனையா மாறுமா இல்ல எலக்டோரல் இஷ்யூ மாறுமாங்கிறத நான் ஈரோடு கிழக்குல நான் உன்னிச்சு கவனிச்சு பார்ப்பேன். இது உண்மையிலே நீங்க அறுபது பேர் செத்ததுக்கு விக்கிரவாண்டியில மாறல, விக்கிரவாண்டியில வரல, சரியா?
ம். மாறல. மாறலன்னு சொல்றத விட அவ்ளோ காச இறக்கிட்டாங்க. நீங்க அதையும் பார்க்கணும்.
நிச்சயமா
ஏன்னா ஒவ்வொரு வார்டுக்குமே ஒவ்வொரு மினிஸ்டர் இருந்த மாரிலாம் வந்து அ கேள்விப்படுற அளவுக்கு வந்து அவங்க வந்து காச இறக்கி அத ஒ நல்லிஃபை பண்ணிட்டாங்க. இல்லாம இருக்காது. பட் நல்லிஃபை பண்ணிட்டாங்க. அவ்வளவுதான்.
இல்ல, ஒரு பெண்களோட பாதுகாப்பா, பெண்களோட கற்பா, இல்ல வந்து ஒரு எலெக்ஷனுக்கு கொடுக்கக்கூடிய ஆயிரம் ரெண்டாயிரமாங்கிறத மக்கள் முடிவு பண்ணிக்கிட்டோம். நம்ம உண்மையிலே மக்கள் கிட்ட தான் எல்லா பிரச்சனையா இருந்தாலும் மக்கள் தான், நன்மையா இருந்தாலும் மக்கள் தான். உண்மையிலே சொல்ல போனா மக்கள் தான் முடிவு பண்றது.
தான்.
ஜனநாயகங்கிறது மக்கள் முடிவு பண்றதுதான். நீங்க வந்து ஈரோடு கிழக்குல இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு. நீங்க வந்து திருப்பியும் அந்த அவரு இளங்கோவனோட குடும்பத்துக்கே தான் திருப்பி நீங்க ஓட்டு போடணும்னு நினைச்சீங்கன்னா, நீங்க ஒரு மெசேஜை நீங்க கவர்மெண்ட்டுக்கு எப்படி பாஸ் பண்ணுவீங்க? உங்களுக்கு எப்பமாவது ஒரு தடவை தான் உங்ககிட்ட வந்த நீங்க ஒரு அரசை வந்து நீங்க கேள்வி கேட்கறதுக்கும் அரசுக்கு மேல இருக்கக்கூடிய உங்க கூட கோபத்தை காட்டுறதுக்கும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு ஒரு தேர்தல்ல தான் கிடைக்குது. அதை சரியா பயன்படுத்துற அளவுக்கு உங்களுக்கு வந்து விழிப்புணர்வு வரலைன்னா உங்களுக்கு ஓட்டு போட தகுதி இருக்காங்கிறது முதல்ல கேள்வி, சரியா?
ஆமா. நிச்சயமா.
உங்களுக்கு ஒரு ஒரு மனிதனுக்கு நம்ம நம்ம கிட்டதான் உண்மையிலே பவர் இருக்கு. அந்த ஓட்டுங்கிறது எவ்வளவு பெரிய உரிமைங்கிறத நம்ம வந்து இன்னுமே ஒரு டெமோக்ரஸில ஒவ்வொரு ஒவ்வொரு குடிமகன்கிட்டையும் போய் சேரலைங்கிறதா மிகப்பெரிய வருத்தம். உங்களுக்கு. நீங்க அடி ஒரு ஒரு சமூகத்தை அரசியல் படுத்துறதே என்னன்னா, உனக்கு என்ன உரிமை இருக்குன்றத முதல்ல உனக்கு தெரியப்படுத்து. உங்களுக்கு புரியுதா? உனக்கு உன்னால என்ன பண்ண முடியும்? ஒரு டெமோக்ரஸில ஒரு வந்து ஒரு ஒரு குடிமகனால அவன் வச்சிருக்க கையில வச்சிருக்க ஓட்டை ஒரு அரசியல்ல எப்படி பயன்படுத்த முடியுங்கிறத வந்து நம்ம ஒண்ணுமே கொண்டு போய் சேர்க்கல. இது கொண்டு போய் சேர்க்கறது இந்த கொள்கைவாதிகள் செய்ய வேண்டியது. நீங்கெல்லாம் இந்த மாதிரி ஆதிக்கவாதிகள் கூட கை சேர்ந்து அவங்க தரக்கூடிய சீட்டுக்கும் நோட்டுக்கும் நீங்க வேலை போயிட்டு இந்த மாதிரி கொள்கையை பேச வேண்டியவங்களே நீங்க மூடிட்டு பேசாம இருக்கீங்க. நீங்க இந்த தெருநாடகம் போட்டு இந்த கொள்கையை கொண்டு போய் ஒவ்வொருட்டையும் சேர்க்க வேண்டியதே கம்யூனிஸ்டுகளோட வேலை. உங்களோட வேலை அதிகாரத்துல உட்கார்றது இல்ல, உங்களோட வேலை மக்களை அரசியல் படுத்துறது. இங்க கம்யூனிஸ்டுகள் இருக்காங்க இல்ல கணேஷ், கம்யூனிஸ்ட் வந்து உண்மையிலே ஒரு பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட் கிடையாது. அவங்க எதுக்கு வந்தாங்க? கம்யூனிசம் ஆரம்பிச்சதே எப்படின்னா, கேபிட்டலிசத்தோட நோயை குணப்படுத்த வந்தவங்க தான் communist. They're the doctors of the society.
ஆமா. க கரெக்ட் தான். எல்லோருக்கும் எல்லாம் அப்படின்றது தானே வந்து அவங்களோட கொள்கையே.
ஆமா
ஆமா. ம்.
ஆமா, அவங்க உண்மையிலே கம்யூனிசம் சாகணும்னு நினைக்கிற முத ஆளே அவங்கதான், கம்யூனிஸ்ட் தான். ஏன்னா அவங்க வந்து communist is not a mere political party. அவங்க எதுக்கு வந்தாங்க அப்படின்னா, கேபிட்டலிசம்ன்றத வந்து நிறைய நோய்களை உருவாக்குது சமூகத்துல. அந்த நோய்களை தீர்க்க வந்தவங்க தான் கம்யூனிஸ்ட்வாதிகள். இவங்க நீங்க இப்ப அந்த அந்த நோயை யார் உருவாக்குறாங்களோ அவங்க கூடவே நீங்க போய் சேர்ந்துக்கிட்டீங்க. உங்களுக்கு புரியுதா? ஆதிக்கவாதிகள் அந்த கேபிட்டலிஸ்ட் கூட நீங்க போய் சேர்ந்து மக்களை இன்னுமே நீங்க முட்டாளாக்கிக்கிட்டு இருக்கீங்க. இதுதான் பெரிய வருத்தம் அளிக்குது. நீங்க மக்களை பொலிட்டிசைஸ் பண்றதுக்கு உண்டான பெரிய சக்தியே கம்யூனிஸ்டுகள் தான்.
அதுதான் எனக்கும் ரொம்ப வருத்தமா இருக்கு. எங்கடா விசிகா போச்சு, எங்கடா வந்து கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் ரெண்டு கம்யூனிஸ்ட் இருக்கிறாங்க, ஒருத்தர் கூட எதை பத்தியும் பேசவே இல்லை.
ஆமா
அப்புறம் முஸ்லீம் லீக் இருக்காங்க, காங்கிரஸ் இருக்கிறாங்க. இது என்ன எங்க என்ன ஆனாங்க? ஓகே, தோழமை அலையன்ஸ்ல இருக்கீங்க தான், தவறு கிடையாது.
நிச்சயமா நான்
அலையன்ஸ்ல இருக்கும்போது ஓகே, நல்ல விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்க, வேணான்னு சொல்லல. ஒரு கடினமான பீரியட் திமுக இருக்கா, சப்போர்ட் பண்ணுங்க. அதுதான் வந்து ஒரு ஒரு கூட்டணியில இருக்கிற ஒரு தர்மம். நான் அதை வந்து நான் வந்து மதிக்கிறேன். But this is not the time to support D M K at least. ஆமா, அட்லீஸ்ட் மக்கள் குரலா வந்து யாரெல்லாம் பேசுனாங்களோ அவங்கள வந்து எழுச்சிப்படுத்தி ஓகே, ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஒரு விழிப்புணர்ச்சியை கொண்டு வரணும் இல்லையா?
நிச்சயமா
எல்லா இடத்துலயும் இதை பத்தி பேசக்கூடாது, இதை பத்தி போராடக்கூடாது, யாரு பேசினாலும் போராடாலும் அரெஸ்ட் பண்ணுவோம். இது வந்து ஒரு ஒரு சர்வாதிகாரத்தை நோக்கி ரொம்ப சீக்கிரமா போயிட்டு இருக்கோமோ அப்படின்ற மாதிரியும் தோணுது.
நிச்சயமா நீங்க கடந்த ஒரு வருடமும் இல்லைன்னா கடந்த ஒரு ஐந்து வருட காலங்களா நீங்க பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல வந்து ஏதாவது ஒரு இந்த கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் இருக்காங்கல்ல, காங்கிரஸோ விசிகாவோ இல்ல பாமகவோ இல்ல கம்யூனிஸ்டுகளோ, யாராவது அவங்க தலைவர்கள் யாராவது வெளியே வந்து எங்க கட்சி வளர்ந்துருக்கு, இவ்வளவு உறுப்பினர்கள் சேர்ந்திருக்காங்க, எங்க கட்சி வளர்ந்துகிட்டு இருக்குன்னு யாராவது ஒருத்தங்க சொல்லியிருக்காங்களா? இல்ல. ஏன் தெரியுமா?
யார் சொன்னது?
இவங்க கட்சி அவ்வளவுதான், இவங்க they stunt their growth, அவ்வளவுதான். இதுக்கு மேல அவங்களால வளர முடியாது, இதுக்கு மேல நம்மளால எல்லாம் வயசாயிருச்சு, இதுக்கு மேல ஒண்ணும் பண்ண முடியாது, நம்ம இருக்கிற வரைக்கும் ஓட்டிட்டு போவோம், இருக்கிற கூட்டணி டைனமிக்ஸ் லாபத்தை பார்த்துட்டு போவோம் தான் இந்த கூட்டணி கட்சிகள் இருக்காங்க. உங்களுக்கு புரியுதா? இதனாலதான் இவங்க கூட இனிமே யாருமே போய் சேர மாட்டாங்க. இதனாலேயே தான் நீங்க வளர்ந்துட்டு இருக்க கட்சிகளை பாருங்க. நாம் தமிழர் வளருது, எங்க இருந்து ஒண்ணு ஒண்ணு புள்ளி ஒண்ணுல இருந்து இப்ப எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடு வரைக்கும் வந்துட்டாங்க வாக்கு விழுக்காடு. சரியா? வளர்ந்துட்டே வருது. வளர்ந்துட்டே வருதுன்னா என்ன, இவங்க இருக்கிற கட்சிக்கு மேல இருக்கிற அதிருப்தி தான் இவங்களுக்கு வாக்கா மாறுது. அண்ணாமலை வந்து எப்ப அதி அதிமுக இருந்து வெளியே வந்து நிக்கிறாரோ அப்ப அவங்களும் வளர்றாங்க.
ஆமா
புரியுதா உங்களுக்கு? அப்ப எப்படின்னா இவங்க இந்த இந்த கட்சிகள் கூட சேர்ந்து நிக்கிறத விரும்பாத ஒரு கூட்டம் வெளியே இருக்கு இன்னும் உங்களுக்கு. அதனால ஆனா அது கொஞ்சம் தனித்தனியா பிரிஞ்சு இருக்கிறதுனால இந்த இந்த வளர்ந்துட்டு இருக்கிறதால யாரு யார் பக்கம் நிக்கலாம்னு அவங்க பாத்துக்கிட்டு இருக்காங்க. மதத்தை காப்பாத்துறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு, ஜாதியை காப்பாத்துறதுக்கு ஒவ்வொரு கட்சிகள் இருக்கு. சோ இதுல வந்து நீங்க நீங்க சொன்னீங்கல்ல, நீங்க என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டீங்க கணேஷ் கொஞ்ச நாள் முன்னாடி, எப்படின்னா நீங்க இந்த ஆஹ் சீமான் அவர்களை ஆட்சிக்கு வர விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி தெலுங்கு பேசுறவங்க எல்லாம் சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க சொன்னீங்கல்ல, நீங்க என்ற கேள்வி கேட்டீங்க.
ஆமா
உண்மையிலேயே வந்து சீமான் சீமானோட அரசியல் வந்து அவங்கள ஹர்ட் பண்ணுது, அதனால வந்து அவங்க எல்லாம் ஒன்று கூடுறாங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்கல்ல. எப்ப தம் எப்ப வந்து இந்த ஜாதிகளை கடந்து தமிழர்கள்லாம் ஒன்று கூடுறாங்களோ அன்னைக்குதான் சீமான் ஆட்சிக்கு வர முடியும். நீங்க நிறைய பேர் கேட்பாங்க, சீமானால வந்து உங்களால இதெல்லாம் பேசலாம் கிரவுண்ட்ல, ஆனா முதலமைச்சர் ஆக முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. கேள்வி நான் அந்த கேள்வி அவரு அவர் முதலமைச்சர் ஆகணும்னா என்ன நடக்கணும்னா ஜாதி மதங்களை கடந்து தமிழர்கள் ஒன்றிணைஞ்சாங்கன்னா அவர் முதலமைச்சர் ஆகலாம்.
ம்
உங்களுக்கு புரியுதா?
ஆமா.
அது நடக்குமா நடக்காதாங்கிறது காலம்தான் பதில் சொல்லணும்.
ஏன்னா பிறமொழியாளர்களால ஒன்றிணைய முடியுது, ஒன்றிணைஞ்சிட்டாங்க, ஸ்டாலின் பக்கம் போய் நிக்கிறாங்க. ஆனா தமிழர்களால இன்னும் ஒன்றிணைய முடியல.
ம்.
குறிப்பா சொல்ல போனா தமிழ் சாதியினர் இங்க சீமான் அவர்களுக்கு ஒவ்வொரு கிராமத்திலேயே கட்டமைப்பு கிடையாது, ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கட்டமைப்பு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து அந்த கட்சிக்கு இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா இருக்கிற ஒவ்வொரு தமிழ் சாதி சங்கமும் அவருடைய கட்டமைப்பு தான்.
ம்.
சொல்ல போனா அவர் அவங்களுக்காண்டிதான் நிக்கிறார். அவங்க இன்னும் அந்த சாதிக்காரங்க தமிழர்களா உணரல, இன்னும் அந்த சாதிய கட்டமைப்புக்குள்ளேதான் இருக்காங்களே தவிர தமிழர்கள்னு உணர்ந்து வெளியே வரல. அதே மாதிரி ஹிந்துங்கிற உணர்ச்சியை இவர் தட்டி எழுப்பிக்கிட்டு இருக்காரு. யாரு? அண்ணாமலை தட்டி எழுப்பிக்கிட்டு இருக்காரு.
ஆமா. ஜாதி மதம் இருக்கிற வரைக்கும் தமிழர்களா வந்து ஒன்றிணையறது வந்து காலம்தான்.
சரியா? அதனாலதான் அவர் வந்து
நீங்க சொன்ன மாதிரி காலம்தான் பதில் சொல்லணும் வரும். ஏன்னா வந்து அந்த ஜாதிய கட்டமைப்பு இன்னும் நான் வந்து யூஎஸ்ல வந்தே நான் பாக்குறேன்.
ஆமா
அது வந்து எனக்கு சொல்றதுக்கே வந்து சில சமயத்துல கஷ்டமா இருக்கு. பட் யூஎஸ்லயே நான் பாக்குறேன், எந்த ஆளுங்க அவங்க அப்படின்னு கேட்பாங்க. எந்த ஆளா இருந்தா உனக்கு என்ன அப்படின்னு தான் நான் முதல்ல இம்மீடியட்டா அது எனக்கு ஒரு எந்த ஆளுங்க அவங்க அப்படின்னு கேட்பாங்க. அதெல்லாம் வந்து அதுவும் வந்து என்னை விட சின்ன பசங்களே கேட்கறாங்க. அப்ப அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு தாட் ப்ராசஸ் எந்த அளவுக்கு டீப்பா போயிருக்குன்னு பாருங்க.
நிச்சயமா நம்ம வந்து இத இத பத்தி பேசி பேசிதான் நம்ம சரி பண்ண முடியும். அடுத்த தலைமுறையை நோக்கி நம்ம பேசிதான் இதை வந்து சரிப்படுத்தணும். நான் பொதுவா இந்த விஷயத்துல நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இதை கையில எடுத்திருக்க அரசியல்வாதிகள் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்காம உண்மையிலேயே அந்த அந்த சார் யாருங்கிறத கண்டுபிடிக்காம அரசியல் உண்மை அதிகாரத்துல இருக்கிறவங்க யார் இவ இந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து நீங்க பின்புலமா இருக்காங்கன்றத பின் பாயிண்ட் பண்ணி இந்த இடத்துல தண்டனை வாங்கி கொடுக்காம இந்த கட்சிகள் ஓயக்கூடாதுங்கிறதான் என்னோட தாழ்மையான கருத்து. அது இந்த விஷயத்துல நடக்குமான்னு நம்ம பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
நிச்சயமா அது நடக்கிற வரைக்கும் நம்ம பேசுவோம். இல்லாட்டினா அதையும் கடந்து போயிட்டாங்கன்னா நம்ம பேசிட்டு ஓகே அடுத்த விஷயத்துக்கு நம்ம போக வேண்டிய நிலைமைக்கு நம்மளும் தள்ளப்படுவோம் அருண். பட் இருந்தாலும் பார்ப்போம் யாரு அப்படின்னு சொல்லிட்டு, அந்த சார் யாரு திமுக கிட்ட கேளு அப்படின்னு நம்ம சொல்ற மாதிரி நம்மளும் வந்து கேட்போம். அவ்வளவுதான், திமுக கிட்டயே கேட்போம். ஏன்னா என்னைய பொறுத்த வரைக்கும் அவர் வீடியோ எடுத்து அப்படியே வந்து லைவ் ரெக்கார்டிங்ல இருந்ததா தான் வந்து அந்த பொண்ணு ஃபர்ஸ்ட் சொல்லும் போதே எஃப்ஐஆர்லேயே இருக்கு. அதுல வந்து என்ன என்ன யார் அந்த சார் பார்ப்போம். ரொம்ப ரொம்ப நன்றி உங்களோட கருத்துக்களை எடுத்து சொன்னதுக்கு. நிச்சயமா பார்ப்போம் எப்படி. ஏன்னா வந்து அலையன்ஸ்ல இருக்கிற பார்ட்டிஸ்லாம் வந்து திமுகவை விட்டு வெளியே வரணும்னு சொல்லல, அவங்களை எதிர்த்து போராட வேண்டிய டைம் இது, அவ்வளவுதான். ஆனா வந்து ஒரு அலையன்ஸோட இருக்கும்போதே நீங்க வந்து நம்ம தான் சொல்றோம்ல, கூட்டணின்ற ஒரு அலையன்ஸ்ன்றது வேற, கருத்துக்கள் மூலமா வர அலையன்ஸ்ன்றது வேற அப்படின்றத அந்த டிஃபரன்ஷியேட் பண்ணி அவங்க போராடினாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்றது தான் என்னோட கருத்து. Last final thoughts before we close.
நீங்க இந்த மாதிரி இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலையில தான் மக்களுக்காக உண்மையில யாரு நிக்கிறாங்கிறத வந்து கண்டுணர்றதுக்கு மக்களுக்கு வந்து உண்மையிலே வாய்ப்பு. இந்த இடத்துல விஜயை பார்த்து நான் கேட்கிற கேள்வி என்னன்னா, சார் நீங்க உங்களுக்கு நீங்க கொடுத்த துண்டறிக்கையை கொடுத்தவங்கள புடிச்சு உள்ள வைக்கிறாங்க, அவங்களோட வாழ்க்கை பாதிக்கும். நீங்க ஒரு அரெஸ்ட் கேஸ்ன்னு ஃபைல் ஆயிடுச்சுன்னா அவங்களோட பாதிக்கும். நீங்க நீங்க ஒரு ட்வீட் போட்டதோட வீட்டுல ஏன் இருந்துகிட்டீங்க? இப்ப சீமான் சீமான் அவர்களை பாத்தீங்கன்னா அவர் களத்துக்கு வர்றாரு, அவர் அரெஸ்ட் ஆகுறாரு, அவர் தம்பிகளுக்கு அதனால உணர்ச்சி வருது, களத்துல இறங்குறாங்க, பெண்களும் களத்துல இறங்குறாங்க.
ஆமா.
நீங்க வீட்டுக்குள்ள இருந்துட்டு ட்விட்டர் போட்டீங்க, உங்களுக்காக களத்துல இறங்கி உங்க துண்டு பிரசுரத்தை கொடுத்தவங்க அரெஸ்ட் ஆகி உள்ள போறாங்க. இதுதான் ஒரு தலைவனுக்கு அழகா?
<laughs> நல்ல கேள்வி.
புரியுதா உங்களுக்கு? இந்த இடத்துல யாரு யாரு மக்களுக்காக நிக்கிறாங்கன்றத கரெக்டா பார்த்து உணர்ந்துக்குங்க.
ம்.
யாருக்கு யாரு வந்து அந்த இன்னல்களுக்கு ஆளாகிறா, அதிகாரத்தை எதிர்த்து போராடி யாரு வந்து வழக்குகளை வாங்குறா, நமக்காக உண்மையில யாரு நிக்கிறாங்கிறத பாக்குறதுக்கு இதெல்லாம் ஒரு அருமையான தருணம் மக்களுக்கு.
ரொம்ப ரொம்ப நன்றி அருண். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன்.